Hello friends, welcome back to our channel Ellamae kadavul setting. நீங்கள் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்கள் கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வான்மியூர் ஈசன், அதாவது திருவான்மியூரில் மருந்தீஸ்வரர் கோவிலில் நடந்த ஒரு அதிசயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்பே தெரியும், இதுக்கு பேர் ரிஷப தண்டம். இந்த ரிஷப தண்டத்தை பார்த்திங்கன்னா தினம் அந்த பிரதோஷ காலத்தில் கையில் அடியார்கள் தூக்கி 3 முறை வந்து கோவிலை வலம் வந்து நம்ம பிரதோஷத்தன்னைக்கு வழிபடுவாங்க. அந்த மாதிரி வழிபட்டு இருக்கும்போது 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த அதிசயமான ஒரு நிகழ்வு நம்ம மருந்தீஸ்வரர் கோவிலில் வந்து இந்த பிரதோஷத்துக்கு, அதாவது புதன்கிழமை வந்த பிரதோஷத்து அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரிஷப தண்டம் வந்து தானாக வந்து போய் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் அடியார்கள் வந்து பாராயணம் பண்ணி வலம் வந்துட்டு இருக்கும்போது அவங்க கையிலிருந்து பிரிஞ்சு போயிட்டு அது தனியாக எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக போய் தானாக நின்றுச்சான். நின்று அழகாக வந்து அது அடியார்கள் வந்து காலையில் சாயந்தரம் 6 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா பக்தர் கோடிகள் வந்து வழிபட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கோவில் மூடணுமே அப்படின்றதுக்காக 9 மணிக்கு இதை எடுத்து உள்ளே வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த காலத்துலலாம் நம்ம ஒரு அதிசயத்தை விட்னஸ் பண்ணணும், இந்த மாதிரி அதிசயத்தெல்லாம் பார்க்கணுன்னா அது ரொம்ப வந்து அரிதான ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு அடியார்கள் வந்து நம்ம தேவாரம் பாடெல்லாம் பாராயணம் பண்ணி கோவிலை வந்து பிரதோஷத்துக்கு இந்த ரிஷப தண்டத்தை தூக்கி சுற்றிட்டு வராங்க. கையிலேருந்து பிரிஞ்சு போயிட்டு அது தனியாக போயிட்டு நிற்கிது, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் அப்படின்னும் போது அது பாருங்கள் எவ்வளோ அதிசயமான நிகழ்வாக இருக்கும். அந்த இடத்துல இருந்தவங்க எவ்வளோ வந்து கொடுத்து வச்சவங்க, அந்த நிகழ்வை கண்கூடாக கையிலேருந்து போகும்போது அவங்களுக்கு எவ்வளோ இதுவாக இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு மெய் சிலுக்கிற ஒரு விஷயந்தான். அப்போ யாரோ இப்போ பார்த்து சொன்னதுக்கோ 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கோ, இப்போ நம்ம ஆகஸ்ட் 6ஆம் தேதி இந்த புதன்கிழமை தான் நடந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கோ நமக்கு எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ கூட இந்த மாதிரி ஒரு அதிசயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா நம்ம வந்து நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. அதை வியக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் நம்ம அது கண்டிப்பாக நடக்குது, கடவுளோட அருளால் கடவுளோட சக்தி இருக்குது அப்படின்றது நம்ம விட்னஸ் பண்ணுறதுக்கு கடவுள் வந்து நம்ம கொடுக்குற ஒரு அதிசய காட்சிகள் தான் இது எல்லாமே. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என் மூலமாக இது உங்களுக்கு தெரியுது அப்படின்றதுல எனக்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் திருவான்மியூர் பக்கம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் போயிட்டு அந்த கோவிலை பார்த்துட்டு வாங்க.
வாரமாயினன் வான்மியூரீசனே.
வான்மியூர்.
தளர்வெய்தி கிடப்பேனே என்னை பெரிதும் ஆட்கொண்டே பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தை கண்டேனே. ஒரு தெரியா காலத்தே உள்புகுந்த உளமன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியே அணிகொள் தில்லை.
ஆட்கொண்டு போய் ஒளித்திட்ட உச்சி போதனை நச்சரு வார்த்த பட்டியை பகலை இருதன்னை பாவிப்பார் மனத்தூரும் அத்தேனே கட்டியை கரும்பின் தெளிதன்னை காதலாய் கதச்சூ தடித்திட்ட செட்டி அப்பனை செல்வ ஆரூரானை மறக்கலும் மாமே. ஓரூரென்று உலகங்களுக்கெல்லாம் பொருளாய் உடன்கூடி காரூரும் கொண்டை நன்னாளை முடியன் காரியை காரணமாக ஆரூரை மறதற்கரியானே, ஆரூரை மறதற்கரியானே.
இது வரைக்கும் பார்த்ததில்லை இல்லை நீங்கள்? நீங்கள் பார்த்ததில்லை இல்லை? பார்த்துருக்கீங்களா?
பாடினான் உரைவல்லார் அமர் உலகு ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, திருவையாறா போற்றி.
இந்திரிய வயமயங்கி
இறப்பதற்கே காரணமாய்.
அந்த.